இன்றைய உள்ள தலைமுறைக்கு தெரியாத ஒரு வரலாறு. தமிழீழ விடுதலை புலிகளில் எத்தனை முஸ்லிம்கள் முக்கியமான பொறுப்புகளில் இருந்தார்கள், எத்தனை முஸ்லிம்கள் போராடி தங்களுடைய உயிர்களை இழந்தார்கள், இவர்களுக்கு என்ன நடந்தது என்பது. தமிழ் தேசியவாதிகள் முஸ்-, முஸ்லிம்களுக்கு அமைச்சு பதவி கொடுக்கவில்லை என்று முதலை கண்ணீர் விடுறதை நாங்கள் பார்க்கிறோம்.
இலகுவான வியாபாரம், இதை வாங்கிக் கொள்வார்கள். முஸ்லீம் மக்களோ தமிழ் மக்களோ இந்த விடயங்களை இலகுவாகவே வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு உண்டு அந்த காலகாலம்.
ம், ம். நிச்சயமா, நிச்சயமா.
அடைக்கல் செல்வம் அடைக்கலாக இருக்க வேண்டும், சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருக்க வேண்டும். நீங்கள் என்ன போராடினீர்களா? நாங்கள் போராடி வென்றிருக்கிறோம், நீங்கள் எல்லாம் சும்மா இருந்துட்டு எங்களை வந்து கேட்கிறீர்கள், உங்களுக்கு என்ன யோக்கியம் இருக்கிறது கேட்டவர்கள் இருக்கிறார்கள்.
முப்பது ஆண்டு காலமாக இருந்த இலங்கையுடைய அமைச்சரவையில முதல் தடவையாக ஒரு முஸ்லீம் அமைச்சர் இல்லை என்ற வாதங்கள் அந்த சமூகத்தின் மத்தியில பல சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்க நினைக்கிறேன்.
ஆகவே முஸ்லிம் தரப்பிலேயே கேட்கப்படுகின்ற கே ஒரு தங்கள் தரப்படவில்லை என்ற விடயத்தை நான் பார்க்கிறேன் என்றால், மிக தீண்ட கால முஸ்லீம் கட்சியின் முஸ்லீம்கள் உள்ள ஒரு என்பிபி உறுப்பினர் அங்கு இல்லை என்பது ஒரு குறைபாடு.
ம், ம், ம். ஆனால் இப்ப முஸ்லிம்கள் பிரதி அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், ம-, உப சபாநாயகராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த அவர்களுடைய அந்த ஓரளவுக்கு நிறைவு செய்யப்பட்டிருக்க நினைக்கிறேன்.